அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கிதாபுல் இல்ம், கல்வி சம்பந்தப்பட்ட ஞானம் சம்பந்தப்பட்ட பாடம் என்பதாக அதை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இதுல எத்தனையோ ஹதீசுகள்ல நம்ம சென்ற தொடர்கள் எல்லாம் பார்த்துட்டே வரோம். இதனுடைய அவசியம் என்ன, அல்லாஹ்வை பற்றி அறிவதனுடைய அவசியம் என்ன என்பதாக பல செய்திகளை பார்த்துட்டே வந்தோம். இதுல எங்களது ஷேக்னா அவங்க சொல்லுவாங்க, நம்ம ஐந்து வேளை தொழுவது அல்லாஹ்விற்காக தொழுகின்றோம். இந்த அல்லாஹ்வை பற்றி நம்ம அறியவில்லைன்னா இந்த நம்மளுடைய ஐவேளை தொழுகையினுடைய வணக்கங்களின் நிலை என்ன என்பதாக கேட்பாங்க. நம்ம ஐவேளையும் அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம், அந்த அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ்னா என்னன்னே தெரிஞ்சுக்காம நம்ம அந்த ஐந்து வேளையும் அல்லாஹ்வை தொழுதுகிட்டே இருந்தோம்னா என்னுடைய தொழுகைகளுடைய வணக்கங்களுடைய நிலைமைகள் என்ன என்பதாக கேட்பாங்க. இது ஒரு மிக முக்கியமான செய்தி. அப்ப மஅரிஃபா என்பது இறைவனை பற்றி அறியக்கூடிய அந்த அறிவு என்பது எவ்வளவு மிக முக்கியமானது என்பதாக இதுல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. அதே மாதிரி இன்னொரு செய்தியின் கே கேள்வியாக கேட்பாங்க. ஒரு பள்ளியிலிருந்து ஒரு மனிதர் தொழுதுகிட்டு வராரு. தொழுதுகிட்டு வரக்கூடிய சமயத்துல அவங்கள்ட்ட அல்லாஹ்னா என்ன, நீங்க எந்த அல்லாஹ்வை தொழுதுட்டு வந்தீங்க என்பதாக கேட்கிறோம்னு வைங்க. கேட்கும் பொழுது ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமான க பதில்களை சொல்லுவாங்க. அல்லாஹ்னா இந்த அல்லாஹ் என்னை படைத்தவன், அதே மாதிரி எனக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களும் சொல்லிட்டே வருவாங்க. யாரும் சரியான ஒரு இதெல்லாம் அவனுடைய தன்மைகள், எனக்கு உணவளிக்கக்கூடியவன், என்னை படைத்தவன், இதெல்லாம் தன்மைகள். அல்லாஹ்னா என்ன, அல்லாஹ்னா யார் என்பதாக கேட்கும்போது யார்கிட்டையும் சரியான பதில் சொல்ல முடியாது. அதையும் மீறி சொன்னோம்னா பலவிதமான விளக்கங்கள் இருக்கும். அப்ப பலவிதமான விளக்கங்கள் சொல்லப்படும் போது ஆயிரம் அல்லாஹ் இருக்கிறானா என்பதாகவெல்லாம் கேட்பாங்க. அப்ப இதுவெல்லாம் அல்லாஹ்வை பற்றி நம்ம அறிந்து கொள்வது எந்த அளவு மிக முக்கியமானது, அதே மாதிரி அவனை பற்றி நாம் எந்த அளவு பொடுபோக்காக அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம் என்பதனுடைய அவசியங்களை காட்டப்படு காட்டுகின்றது. இதெல்லாமே இப்ப எங்கேயும் பேசப்படாத ஒரு கல்வியாக இந்த மஅரிஃபத்துல்லாஹ், இறைவனை அறியக்கூடிய இந்த கல்வி என்பது ஆகிவிட்டது. ஆனால் இதனுடைய அவசியம் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை சென்ற தொடர்களில் பார்த்தோம். இதே மாதிரி நிறைய ஷேகுமார்கள், தரீக்காவுடைய ஷேகுமார்கள் எல்லாம் நிறைய இந்த கல்விகளை குறித்து பேசியிருக்கிறாங்க. சரி, இந்த ஹதீசுகள் எல்லாம் வருது இல்ல, இப்ப யஹ்யாவிலேயே நிறைய ஹதீசுகளை அல்லாஹ் ஞானத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறோம். இந்த ஹதீசுகளை எல்லாம் சொல்லி சொல்லக்கூடிய சமயத்துல இவங்க வஹாபிகள் போன்றவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த ஹதீசுகள் எல்லாம் லைஃபான ஹதீசுகள், மிக பலகீனமான ஹதீசுகள், பலகீனமான ஹதீசுகளை வைத்து நாம் எப்படி அமல் செய்வது என்பதாகவெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இப்ப ஒரு லைஃபான ஹதீஸ் வருது, அதே கருத்துல இன்னொரு ஹதீஸ் வருது, அது லைஃபாக இருக்குது. இப்படியே ஒரு நாலஞ்சு ஹதீஸ்கள் சேர்ந்தா இதுவே இந்த லை ஒரே கருத்து, ஆனா இந்த ஹதீஸ் எல்லாம் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் லைஃபானது என்பதாக நாம பார்க்கும்போது இது ஒரு தரம் உயர்ந்து ஹசன் நல்ல ஹதீஸ் என்ற தரத்துல அது தரம் உயர்ந்து விடுகின்றது. இந்த மாதிரி இப்ப நம்ம ஞானத்தை பற்றி பார்க்கும்போதே கூட நிறைய ஹதீஸ்களை பார்க்க முடியுது.
அதே மாதிரி இது லைஃபான ஹதீஸுகள் தான், இதை வச்சு நம்ம எப்படி அமல் செய்கிறது என்பதாக பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸுகளுக்கு எதிர்ப்பதமாக நம்ம முத்தவாத்திரான மிக பலமான ஹதீஸுகளை பெற்றுக் கொண்டிருந்தால் நாம் இதை வைத்து நம்ம அமல் செய்யாம இருக்கலாம். ஒரு குர்ஆனுடைய ஆயத்து வருது, இந்த லைஃபான ஹதீஸுகளை எல்லாம் மறுத்து எதிர்த்து ஒரு குர்ஆனுடைய வசனம் வருது, அதுக்கு நம்ம எதிர்ப்பாக நம்ம அமல் செய்ய தேவையில்லை. சரி, இதற்கு எதிர்ப்பாக ஒரு முதவாதிரான மிக உயர்ந்த தரம் தரத்திலே மிக பலமான ஒரு ஹதீஸ் வருது, நாம் அதற்கு எதிர்ப்பாக இந்த லைஃபான ஹதீசுகளை வைத்து நாம் அமல் செய்ய வேண்டியதில்லை. இந்த லைஃபான ஹதீசுகள் எல்லாம் இருக்குது, இதற்கு எதிர்ப்பா எது நிக்குது? நம்முடைய மனோ இச்சைகள் தான் நிக்குது. நாம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைவுகள் தான் நிக்குதுன்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்மளுடைய மனோ இச்சைகளை வைத்து நம்ம அமல் செய்வதை விட இந்த லைஃபான ஹதீசுகளை வைத்து அமல் செய்வதே மிகச்சிறந்தது என்பதாக சொல்லலாம். இப்படி எந்த வகையில பார்த்தாலுமே நம்ம அல்லாஹ்வை பற்றி அறிவதுங்கிறது மிக முக்கியமான செய்தியாக மஅரிஃபத்துல்லா என்ற அந்த கலை, அந்த ஞானம் என்பது மக்கள் மத்தியிலே பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குது என்பதைத்தான் இந்த விஷயங்கள்ல நாம் நாம பார்க்க முடியுது. அந்த ஹதீசுகளை நாம் சென்ற தொடர்ல பல ஹதீசுகளை பார்த்தோம். அதனை தொடர்களை இந்த சில ஹதீசுகளை பார்ப்போம். அன் வஹப் இப்னு முனப்பஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, வஹப் இப்னு முனப்பஹ் என்பவரை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது. அவங்க சொல்றாங்க, இன்னி வஜத்து ஃபி பஅலி மா அன்ஸலல்லாஹு தஆலா அலா அன்பியாயிஹி, நான் அவர்களுடைய நபி அல்லாஹ் தன்னுடைய நபிமார்களின் மீது இறக்கினானே அந்த வேதங்கள்ல சில வேதங்கள்ல நான் எடுத்து பார்க்கும்போது படிச்சிருக்கிறேன். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எத்தனையோ வேதங்களை அனுப்பி இருக்கிறான், அந்த வேதங்கள்ல சில வேதங்களை நான் படிச்சிருக்கிறேன். என்ன செய்தியை படிச்சிருக்கிறாங்க? அன்ன ஷைத்தான லம் யுகாபிது ஷைஅன், ஷைத்தான் எதற்குமே அதிகமாக அவன் வருத்தப்பட்டதில்லை. அன்ன ஷைத்தான லம் யுகாபிது ஷைஅன் அஷத்த அலைஹி, ஒரு விஷயத்துக்கு தான் கடுமையா அவன் வருத்தப்பட்டிருக்கிறான். அது என்ன விஷயம் என்பதை பார்க்கும்போது மின் முஅமினின் ஆக்கிலின், ஒரு அறிவார்ந்த முஅமினை, ஒரு முஅமினை பார்த்தா கூட அவன் அவ்வளவு வருத்தப்பட்டதில்லை. அதுவும் அறிவார்ந்த அல்லாஹ்வை பற்றி அறிந்த உணர்ந்த அந்த முஅமினை பார்த்துட்டா அவனுக்கு அதிகமான வருத்தங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும் அந்த ஷைத்தானுக்கு. இதுதான் அவனுக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயத்துல மிக உயர்ந்த விஷயமாக இருக்குது. வா அன்னஹு, இந்த ஷைத்தானாகிறவன் யுகாபிது மிஅத அல்ஃபி ஜாஹிலின், இந்த முஅமின்கள்ல ஆயிரம் நபர்களை அந்த ஷைத்தான் பார்த்து வருத்தப்படுவான். அந்த அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவங்க தான், ஆனா அல்லாஹ்வை பற்றி அறியாதவர்கள், ஜாஹில்கள். இவர்களை பார்த்து அல்ல அவன் அந்த ஷைத்தான் வந்து ரொம்ப வருத்தப்படுவான். ஃபயஷுத்தஹும் ஹத்தா யர்கப ரிகாபஹும் ஃபயன்காதுன லஹு ஹைசு ஷாஅ, இவர்கள்ட்ட தன்னுடைய என்ன, இவங்க எல்லாம் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு இருக்காங்களே, இவங்களை எப்படி வழிகெடுக்கிறது என்பதாக அதிகமாக வருத்தப்படுவான். அவர்களை எல்லாம் அவர்களுக்கு சில வேலைகளை செய்வான். அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமே அது இதுன்னு சொல்லி சில தன்னுடைய தந்திரங்களை உபயோகப்படுத்துவான். உபயோகப்படுத்தின பிறகு அவர்களை எல்லாம் தன்னுடைய வாகனத்துல அந்த சைத்தான் ஏத்திக்குவான். அவர்கள் எல்லாருமே அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவங்க தான், அல்லாஹ்வை கொண்டு அறியாதவர்கள். அவர்கள் எல்லாருமே ஷைத்தான் எப்படி நினைக்கிறானோ அது பிரகாரம் அந்த ஷைத்தானுக்கு வழிபட ஆரம்பித்து விடுவார்கள், பணிந்து விடுவார்கள். ஆனாலும் வயுகாபிதுல் முஅமினுல் ஆகிலு, அதே மாதிரி இந்த அறிவார்த்தமான முஅமினையும் பார்த்து அந்த ஷைத்தான் வருத்தப்படுவான்.
ரெண்டு நபர்களை பார்த்து வருத்தப்படுவான். ஒன்று அறிவற்ற ஈமான் கொண்டவங்க தான், ரெண்டு பேருமே ஈமான் கொண்டவங்க தான். ஒருத்தர் வந்து அல்லாஹ்வை பற்றி அறியாத நபர், இவர்களை பார்த்து வருத்தப்பட்டு இவர்களை எப்படி தன் பக்கம் இழுப்பது என்பதாக முயற்சி செய்வான், இழுத்து விடுவான். ஷைத்தானுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு விடுவார்கள். இன்னொரு மனிதர் இருக்கிறாரு, இவரும் முஃமின் தான், அல்லாஹ்வை பற்றி நன்கு அறிய அறிந்தவராக இருப்பாரு. அவர்கிட்டையும் தன்னுடைய வேலைகளை செய்வான், தன்னுடைய தந்திரங்களை உபயோகம் செய்வான். ஃபயஸ்அபு அலைஹி, அந்த ஷைத்தானுக்கு அந்த மனிதர் கடுமையான மனிதராக ஆகிவிடுவார். ஹத்தா யனால மின்ஹு ஷைஅன் மின் சாஹிபின், எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்கிட்ட அவர் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த முஃமின் இருந்து அவர் சார்ந்த விஷயத்தை தான் இவன் பெற்றுக்கொள்வானே ஒழிய இவன் சார்ந்த இழுப்புக்கு அவர் வரமாட்டார். ஆகையினால அந்த முஃமின் மிக கடுமையானவராக இந்த ஷைத்தானுக்கு மாறிவிடுவான் மாறிவிடுவார் என்பதாக அந்த வஹபு இப்னு முனப்ப ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. வபிஹாதல் இஸ்னாதி, இந்த தொடர்களை பார்க்கும்போது கால வஹப் இன்னும் அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. ல இசாலத்துல் ஜபலி சஹ்ரத்தன் சஹ்ரத்தன், ஒரு மலை இருக்குது, அந்த மலையை ஒவ்வொரு மலை மலையாக, அதாவது ஒரு பெரிய பாறாங்கல் பாறாங்கல்லாக பேர்த்து எடுப்பது என்பது. வ ஹஜரன் ஹஜரன், இல்ல அதை விட கம்மி கம்மியா ஒவ்வொரு கல்லாக பேர்த்து எடுத்து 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 இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஐசரு அல ஷைத்தான். ஒரு மலையை, மிகப்பெரிய மலை இருக்குது, அந்த மலையை பேர்க்கிறதுங்கிறது எவ்வளவு இன்னைக்கு அது மிக இலகுவாக இருக்கும். அந்த காலத்துல அவங்க சொல்லக்கூடிய காலத்துல இவங்க கடப்பாறை இது போன்ற உளிகள் இது போன்ற விஷயத்தை வச்சுதான் எடுப்பாங்க. இந்த மலைகளை பேர்த்து எடுக்கிறதுங்கிறது கூட ஒவ்வொரு கல்லா கல்லு கல்லு கல்லா எடுத்து எடுத்து கொண்டு போய் கூட அடுத்த இடத்துல போய் சே கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஐசரு அல ஷைத்தானி, ஷைத்தானுக்கு மிக சாதாரண ஒரு விஷயம். அவனுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, மிகச்சாதாரண விஷயம். மின் முகாபிதத்தில் முஃமினில் ஆகிலி, ஒரு அறிவார்ந்த, ஒரு நம்பிக்கை கொண்ட, ஈமான் கொண்ட அறிவார்ந்த ஒரு மனிதரை அவரை தன்னுடைய வலையில் இழுப்பதை விட ஷைத்தானுக்கு இது மிக சாதாரண விஷயம் தான். ஒரு மலையவே பேர்த்து எடுத்துடலாம், ஆனா ஒரு முஃமினை, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு அறிஞரை, ஞானியை மாற்றுவது என்பது அவனுக்கு மிக கடினமான விஷயமாக இருக்குது என்பதாக அவங்க சொல்லிட்டே வராங்க. இதுக்கு நிறைய சம்பவங்களை நம்ம உதாரணமாக சொல்லலாம். மேல அவங்க சொல்றாங்க, லி அன்னஹு, ஏனென்றால் அந்த மனிதர் என்பவர் இதா கான முஃமினன், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறார், ஆகிலன், மேல அல்லாஹ்வை பற்றி அறிந்த மனிதராக இருக்கிறார். எந்த அளவு அறிந்தவர், தா பசீரத்தன், நிறைய அகன்ற பார்வைகளை வைத்து, நிறைய நிறைய என்பதாக இந்த மஅரிஃபத்துல்லா என்ற அந்த அறிவை பயன்படுத்தி அகன்ற விசாலமான பார்வை உடையவராக இருக்கிறாரு. அப்ப அந்த மனிதர் அப்படி இருந்தார்னா ஃபலஹுவ அஸ்கலு அல ஷைத்தானி மினல் ஜிபாலி, பல மலைகளை விட, ஒரு மலை இல்ல பல மலைகளை பெயர்த்து எடுப்பதை விட ஷைத்தானுக்கு கடினமானவராக இவர் மாறிவிடுகிறார். வ அஸ்அபு மினல் ஹதீதி, இரும்பு எவ்வளவு கடினமானது, இரும்பு எவ்வளவு அது உறுதியானது, அதை விட ஷைத்தானிடத்திலே அவர் உறுதியானவராக மாறிவிடுகிறார். வ இன்னஹு ல யுஸாவிலு பிகுல்லி ஹீலத்தின், ஏனென்றால் அந்த மனிதரை ஷைத்தான் எல்லா வித வலைகளையும் விரித்து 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 தன்னுடைய பக்கம் இழுக்க பார்ப்பான். ஃபைதா லம் யக்திர் அலா ஐ யஸ்தஸில்லஹு, எல்லா வலைகளையும் இழுத்து அவரை இழுக்க முடிவ இழுக்க முடியாவிட்டால் அதற்கு இவர் இவன் ஷைத்தான் சக்தி பெறவில்லை என்றால் கால உடனே சொல்லுவான், யா வைலா, எனக்கு வந்த நாசமே, மாலஹு என்ன ஆகிவிட்டது, வலா தாக்கத்திலே பிஹாதா, இது என்னால செய்ய முடியலையே, இவரை சாதாரண மனிதன் நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவரை இழுக்கிறதுக்கு நம்மளால முடியலையே என்பதாக ஷைத்தான் கை செய்தப்பட ஆரம்பித்து விடுவான். கை செய்த பட்டுவிட்டு அப்படியே நிக்கமானா ஃபயதஹவலு இலல் ஜாஹில், உடனே அந்த ஜாஹில் அல்லாஹை பற்றி அறியாத மனிதர்கிட்ட ஒரு இந்த ஷைத்தான் போக ஆரம்பிச்சிருவான். ஃபர்ஸ்ட் அல்லாஹை பற்றி ஈமான் கொண்டவர்கள்ல முதல்ல ஷைத்தான் தேர்ந்தெடுக்கிறது யாருன்னா அல்லாஹை பற்றி அறிந்த மனிதர்களை தேர்ந்தெடுப்பான். இப்ப இவர்கள்ட்ட வருவான், தன்னுடைய வலைகளை எல்லாம் விரித்து பார்ப்பான், நிறைய தந்திரங்கள் எல்லாம் செய்வான். இவங்கள்ட்ட தன்னுடைய வேலைகள் எல்லாம் பலிக்காதப்ப உடனே அவன் வந்து என்ன எனக்கு வந்து கை செய்தேமே, என்னால் இது முடியலையே என்பதாக ரொம்ப வருத்தப்பட்டு விட்டு அப்பதான் ஜாஹில்கிட்ட அல்லாஹை பற்றி அறியாத மனிதர்கள்ட்ட இந்த மனிதன் இந்த ஷைத்தான் திரும்புவான். ஃபயு சல்லிமுஹு இலல் ஃபலாயிஹி, அந்த ஜாஹில்கிட்ட போய் நிறைய தன்னுடைய வலைகளை எல்லாம் விரிப்பான், அவர்களை தன்னுடைய வலையில் சிக்க வைக்க பார்ப்பான். எல்லாவற்றையும் செய்து அந்த ஜாஹிலை எல்லாவித கேவலங்களுக்கும் உள்ளாக்கியவர்களாக, அந்த அல்லாஹை பற்றி அறியாத மனிதர்களை எல்லாவித குழப்பங்களுக்கும் ஆட்படக்கூடிய மனிதராக அந்த மனிதர்களை இவன் இந்த ஷைத்தான் மாட்டி விடுவான். அப்ப இன்னைக்கு ஜாகில்கள்ட்ட நிறைய குழப்பங்கள் நிறைய கூட்டங்கள் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னா இதன் காரணமாக இதன் காரணமாக தான் அல்லாஹ்வை அறியாததுனால தான் இந்த மனிதன் கெடுவதற்குண்டான எல்லா வாசல்களும் திறக்கப்படுது. இந்த காலத்துல வாழக்கூடிய மனிதர்கள் ஒரு அழிவுல ஒரு கேவலத்துல சென்றடைகிறார்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டோம்னா அல்லாஹ்வை அறியாததுதான் என்பதாக வஹப் இப்னு முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. இன்னொரு செய்தியும் பதிவு செய்யறாங்க, மிக முக்கியமான செய்தி. வஇன்னல் ரஜுலைனி, ஒரு ரெண்டு மனுஷங்க இருக்கிறாங்க. இல்ல எஸ்தபியானி ஃபி அமாலில் பிர்ரி, இவங்க ரெண்டு பேருமே நல்லது செய்யக்கூடியவங்க தான், நல்லது செய்வதில் சமமாகத்தான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவரும் அஞ்சு வேளை தொழுவாரு, அவரும் அஞ்சு வேளை தொழுவாரு, இவரும் சுன்னத்து நஃபில்லாம் தொழுவாரு, அவரும் சுன்னத்து நஃபில்லாம் தொழுவாரு, இவரும் ஜகாத்து கொடுப்பாரு, அவரும் ஜகாத்து கொடுப்பாரு, இவரும் சதக்கா செய்வாரு, அவரும் சதக்கா செய்வாரு. ரெண்டு பேருடைய அமல்களுடைய தட்டுகளையும் பார்த்தோம்னா சமமான நிலையில இருக்கும். ஃபயகூனு பைனஹுமா கமா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அவ் அபஅத. ஆனாலும் நாளைக்கு மறுமையில வரக்கூடிய சமயத்துல ரெண்டு பேருடைய தட்டையும் பார்த்தோம்னா இந்த மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையில எவ்வளவு இடைவெளி இருக்குமோ அந்த அளவு ஒருவருடைய தட்டு மேல ஏறி நிற்கும், ஒருவருடைய தட்டு மிக கீழே இறங்கி நிற்கும். இல்ல இதை விட தூரமாக கூட இருக்கலாம். மேற்குக்கும் கிழக்குக்குமே வந்து நமக்கு எவ்வளவு தூரங்கள் இருக்குதுன்னு கணக்கிடப்பட முடியாது. ஆனாலும் அந்த அளவு இருக்கும், இல்ல அதை விட மிக தூரமான அளவு கூட இவங்களுடைய தட்டு உயர்ந்திருக்கும், அவங்களுடைய தட்டு இறங்கி இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? இதா கான அஹதுஹுமா அஅகல மினல் ஆகிரி, ரெண்டு பேர்ல ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பற்றி அல்ல மனிதரை விட அல்லாஹ்வை பற்றி அதிகமாக அறிந்தவராக இருந்தார் இருந்தால் இந்த செய்தி நடைபெறும் என்பதாக சொல்லி சொல்றாங்க.
ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க, அந்த ரெண்டு நபர்களும் சமமான அமல்கள் தான் செய்யறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில எந்தவித வேறுபாடுகளும் இல்லை, ரெண்டு பேருமே சமமான அமல்கள் தான் செய்யறாங்க. ஆனாலும் அல்லாஹ்விடத்திலே வரும் பொழுது ஒருவருக்கொருவர் ஒருவர் உயர்ந்தவராக நிற்பார், ஒருவர் தாழ்ந்தவராக இருப்பார். எந்த அளவு உயர்ந்தவர் தாழ்ந்தவராக இருப்பார்னு சொல்லி பார்த்தோம்னா, மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையிலே எந்த அளவு வித்தியாசம் படுமோ அந்த அளவு உயர்வு தாழ்வு இருக்கும், அல்லது அந்த அளவை விட அதிகமான உயர்வு தாழ்வு இருக்கும். ஏன் காரணம் என்ன? ஒரு மனிதர் அல்லாஹ்வை பற்றி உணர்ந்தவராக இருப்பார். அப்ப அல்லாஹ்வை பற்றி ஒரு மனிதர் அறியறாரு, அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு, அந்த மஅரிஃபத்துல்லாஹ் என்ற அந்த ஞானம் ஒரு மனிதர்கிட்ட வந்துருச்சு. அப்ப அவர் செய்யக்கூடிய அமல்கள்லாம் மிக உயர்ந்த தரத்திலே போய்விடும். அவர் செய்யக்கூடிய அமல்களுக்கும் அந்த அல்லாஹ்வை பற்றி அறியாதவர் செய்யக்கூடிய அமலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் இது போன்ற பதிவுகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவும் ஹதீஸ் தான். இந்த ஹதீஸை அஹ்ரஜஹு அபூ நுஐம், அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தங்களுடைய கிதாப்ல ஃபில் ஹில்யா, ஹில்யா என்ற கிதாப்ல கொண்டு வராங்க. மின் தரீகில் ஹரிஸ் இப்னி உசாமா அன் தாவூதில் மதுகு. நம்ம ஏற்கனவே நம்ம செய்திகள் சொன்ன தாவூத் என்பவருடைய வழியாக ஹரித் இப்னு உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வழியில இந்த ஹதீஸ்கள் எல்லாம் அறிவிக்கப்படுகிறது என்பதாக சொல்லி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வை பற்றி அறிவது என்பது எந்த அளவு மிக முக்கியமான செய்திகள் என்பதையெல்லாம் இந்த இரண்டு ஹதீஸ்கள் இருந்து மிக முக்கியமான ஹதீஸ்களாக இதை பார்க்கலாம். மிக இதை வலியுறுத்தி பேசக்கூடிய ஹதீஸ்களாக பார்க்கலாம். இது ஐஃபுகள் என்பதாக நம்ம கொண்டு போய் சேர்த்தால் கூட இதே கருத்துக்களை நிறைய ஹதீசுகள் தென்படுகிறது. ஆகையினால இது தரங்கள் உயர்ந்ததாகத்தான் இருக்குது. இதற்கு எதிர்ப்பாக எந்த குர்ஆனுடைய ஆயத்துகளும் மற்ற ஹதீசுகள் பலமான ஹதீசுகளும் இல்லாதப்ப இவைகளை கொண்டு அமல் செய்வது சிறந்தது என்பதாக நம்மளுடைய மனவீச்சைகளை நம்ம பின்பற்றதை விட லைஃபான ஹதீசுகளை நம்ம பின்பற்றி போகலாம் என்பதுதான் மிகச்சரியான ஒரு செய்தியாகவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சில இன்னும் சில ஹதீசுகளை ஓரிரு ஹதீசுகளை அடுத்த தொடர்களை பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.